ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்லவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. எல்லாமே கர்ம வினையே காரணம். வினைதான் காரணம் என்றால் நீ எதற்கு கடவுளை என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? உன் வினையை எளிதில் கடக்கவும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் தானே. நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள், ஆனால் இறுதியில் வெற்றி பெறப்போவது அவர்கள்தான் என்பதை நீ நினைத்து கொள்ளு. இது உண்மையான வாக்கு. கெட்டவர்கள் நிச்சயம் அதற்குரிய கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதி. கெட்டவர்கள் இப்பொழுது உன் கண்ணுக்கு எதிரே நன்றாக சந்தோஷமாக இருப்பது போல தோன்றும். அது எல்லாமே மாயையின் விளையாட்டு. நிச்சயம் நீதி ஜெயிக்கும். கெட்டவர்களும் உனக்கு கெடுபலன் நினைத்தவர்களும் நிச்சயம் வீழ்ந்து போவார்கள். கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய விதி. நிச்சயம் உன்னுடைய கர்மாவை அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அந்த கர்மாவை அவர்கள் அனுபவித்துதானே ஆக வேண்டும். உனக்கான நல்ல மாற்றம் நிச்சயம் வரும். பொறுமையாக இரு. உனக்கு எது தேவையோ அதை நானே தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை விட்டு விலகி போவதை நினைத்து தினம் தினம் நீ கண்ணீர் வடிக்கின்றாய். அதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணைக்கு உன் அன்பின் ஆழத்தை புரிய வைப்பது, உன்னுடன் சேர்ந்து வாழ வைப்பது என எல்லாமே என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் நீ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நீ நான் என்ற போட்டி பொறாமையெல்லாம் தேவையில்லை. உனக்கு அவர், அவருக்கு நீதான் என்று எழுதி வைக்கப்பட்டு விட்டது. யார் நினைத்தாலும் உன்னை விட்டு அவர் போகவும் முடியாது, நீயும் செல்ல முடியாது. இது இறைவன் போட்ட முடிச்சு. உன் வாழ்க்கை துணைக்கு நீதான் என்று இருக்கும்போது யார் எங்கே செல்ல முடியும்? கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போ. உன் வாழ்க்கை துணைக்கு தேவையான எல்லாவற்றையுமே, உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் கொடுத்து உன்னுடன் நான் வாழ வைக்கின்றேன். நீ இதுவரை சில தினங்களை தடைகளாக நினைத்து வந்தாய் அல்லவா? ஆனால் இன்று முதல் அது போன்ற தினங்களிலும் உள்ள தடைகள் நீங்கப் போகின்றன. வரும் காலங்களில் அவைகள் தடை நீங்கி உனக்கு வெற்றி தருவதை நீ காணப்போகின்றாய். உன்னுடைய எண்ணத்தில் எதிர்மறையாகவே பதிந்துவிட்ட அந்த காலகட்டங்கள் இதற்கு பிறகு நிச்சயம் மாறிவிடும். உனக்குள்ளே இது போன்ற பயம் இருந்தால் அதை அறவே நீ எடுத்துவிடு. உனக்குள் அது போன்ற சூழலிலும் நேர்மறை நிச்சயம் துளிர்விடும். அது உன்னை வழிநடத்தி உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே தரும். உனக்குள்ளே இருக்கும் பயத்தை நீ எடுத்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டேன் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் சந்தோஷமாக.